நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சியின் கீழ் இன்றைக்கு இரண்டு செயல் திட்டங்களை நாங்கள் வகுத்திருக்கின்றோம். ஒன்று, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பால் உற்பத்தியாளர்களுக்கும் அவர்களுக்கு கடன் வழங்குவது. அதில் வந்து கால்நடை பராமரிப்புக்கான வட்டியில்லா கடனும் கால்நடைகள் வாங்குவதற்கான கடனும், எந்தெந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் கால்நடைகள் வாங்க வளர்க்க விரும்புகின்றார்களோ அவர்களுக்கு வழங்குவது. எனவே அனைவருக்கும் கடன் வசதி என்கின்ற ஒரு செயல் திட்டத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம். இன்னொரு செயல் திட்டம் என்னவென்றால், நம்முடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள், தற்போது ஒன்பது ஒன்பதாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு சங்கங்கள் இருக்கிறது. இந்த சங்கங்களையும் லாபத்தில் இயங்குகின்ற சங்கங்களாக மாற்றுவதற்கான நடவடிக்கை, அதாவது sustainable milk producer cooperative societies என்கின்ற ஒரு செயல் திட்டத்தையும் நாங்கள் வடிவமைத்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால், நம்முடைய மாண்பு முதல்வருடைய தலைமையிலுடைய ஆட்சியில ஏற்கனவே ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று புதிய பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் இந்த நான்கு ஆண்டுகளில் நாம் துவங்கி இருக்கின்றோம். அதே போன்று செயலிழந்திருந்த நானூற்றி எண்பத்தி மூணு சங்கங்களை புதிதாக செயல்பட வைத்திருக்கின்றோம். கலைக்கப்பட்ட அதாவது லிக்விடேட்டட் சங்கங்கள் அறுநூற்றி ஐம்பது சங்கங்களை நாம் இந்த காலகட்டத்தில் மீட்டெடுத்திருக்கின்றோம். ஆக மொத்தம் பார்த்தால் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு சங்கங்கள் புதிதாக செயல்பாட்டிற்கு வந்திருக்கின்றன. இதன் மூலம் குறைந்தபட்சம் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட விவசாய பெருங்குடி மக்கள் பயன்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்காங்க. இப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்னும் வந்து ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தைந்து சங்கங்கள் செயல்படாத சங்கங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோல சில சங்கங்கள் வந்து லாபம் ஈட்ட முடியாமல் அவர்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. எனவே நாம் இதற்கு ஒரு மாற்று வழி தேட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் ரத்தினம் பிஸ்னஸ் ஸ்கூல், அதே போன்று குமரகுருபரர் ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ், அவர்கள் இரண்டு பேருடைய கல்லூரிகள் கோயம்புத்தூரில் செயல்பட்டு சிறந்த நிறுவனங்கள், நம்முடைய ரத்தினம் கல்லூரிகளும் அதே போன்று குமரகுரு கல்லூரிகளும் இணைந்து அவர்களிடத்தில் பிஸ்னஸ் ஸ்கூலில் படிக்கக்கூடிய எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் அவர்களை நாங்கள் வந்து அவர்களோடு ஒரு கொலாபரேஷனை ஏற்படுத்தி அந்த மாணவர்களில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான மாணவர்களை தேர்வு செய்து எம்பிஏ செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸை அவங்களுக்கு முறையான பயிற்சி, அதாவது இந்த மூன்றடுக்கு கூட்டுறவு சங்கங்களை பற்றியும் எப்படி ஒரு நலிவுற்ற சங்கத்தை அங்கே ஒரு சோஷியல் அனாலிசிஸ் பண்ணி அதற்கான ஒரு ரிசோர்ஸ் மேப்பிங்கும் பண்ணி அதே போன்று அவர்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பிளான் தயாரித்து கொடுத்து இந்த மாணவர்கள் சுமார் மூன்று மாத காலம் அவர்களோடு பயணித்து அந்த சங்கங்களை லாபகரமான சங்கங்களாக மறு கட்டமைக்கக்கூடிய முயற்சியை மேற்கொள்வதற்கான ஒரு திட்டம் நாங்கள் மிஷன் ஒயிட் வேவ் என்ற தலைமையில் தலைப்பில் நாங்கள் செயல்படுத்த இருக்கின்றோம். இது உண்மையிலேயே மாண்பு முதல்வர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசுக்கு மீண்டும் ஒரு பெருமை சேர்க்கின்ற விதத்தில் பால்வளத்துறையினுடைய செயல்பாடு இருக்கும் என்று நம்புகின்றோம். இது ஒரு இன்னோவேட்டிவ் ப்ரோக்ராம். ஏன்னா நம்ம வந்து முதல் முறையாக இந்த கூட்டுறவு சங்கங்கள்ல ஏன் இது ஏற்படுகிறது என்பதை ஒரு ரிசர்ச், ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி அங்கு இருக்கக்கூடிய சமூக பொருளாதார சூழ்நிலைகளை கணக்கில் கொண்டு எப்படி அவற்றை மறுசீரமைப்பது என்று முயற்சிக்கின்றோம். இது வெற்றி பெறுகின்ற ஒரு திட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். இது வெற்றி பெறுகின்ற நேரத்தில் அனைத்து கூட்டுறவு சங்கங்களும் இன்றைக்கு தமிழகத்தில் லாபத்தோடு செயல்படுகின்றது என்ற சூழல் உற்பத்தியாகும். பாலுடைய உற்பத்தியும் அதிகம் பெருகும். விவசாயிகளுக்கான சேவை மிகப்பெரிய அளவில் இன்னும் அதிகரிக்கும். அதே போன்று ஆவின் ப்ராடக்ட்ஸுடைய விற்பனையும் குறைந்தபட்சம் இன்னும் ஒரு மடங்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இதில் ஏற்படும். இவற்றை இலக்காக வைத்து அந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துகின்றோம். இந்த தருணத்தில் எங்களுக்கு ஒத்துழைக்கின்ற ரத்தினம் குரூப் ஆஃப் கல்லூரிகளுக்கும் குமரகுரு குரூப் ஆஃப் கல்லூரிகளுக்கும் எங்களுடைய நன்றியும் பால்வளத்துறையின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மூன்று மாத பயிற்சின்னா உங்களுக்கு எந்த மாதிரி பயிற்சி?
பயிற்சி மூன்று மாதம் தம்பி.
மூன்று மாதம் அவங்க கூட பயணிப்பாங்க அப்படிங்கிற போது.
ஆமாம், அதை இப்போ எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு என்ன சொல்றேன், இப்போ ஒரு சொசைட்டி இருக்கு. இந்த சொசைட்டி வந்து லாஸ் மேக்கிங்கில் போயிட்டு இருக்கு. இவங்க போய் ஒரு சோஷியல் அனலைசிஸ் பண்ணுவாங்க. அங்கே ஏன் எந்த காரணத்தினால இது போட்டது, விவசாயிகள் எண்ணிக்கை என்ன காரணத்தினால குறைஞ்சது, ஏன் பால் ஊற்றுகின்ற விவசாயிகள் குறைவாக இருக்கிறார்கள், அவங்களுக்கு இன்புட் சர்வீசஸ் கிடைக்கலையா, இல்லை லோன் கிடைக்கலையா, இல்லை அவங்களுக்கு மேய்ச்சல் இல்லையா, அப்படி ஒவ்வொரு ஆங்கிள்லையும் வந்து இவங்க வந்து பண்ணுவாங்க. அதுக்கு தான் நாங்கள் நீங்கள் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். என்னென்ன இண்டிகேட்டர்ஸை நீங்கள் பேஸ்லைனாக வச்சுக்கிட்டு இதை வந்து பண்ணணும். அந்த அனலிசிஸ் அவங்க பண்ணிட்டு வந்தோம்னா நாங்கள் திரும்ப அவங்களோட கூட உட்கார்ந்துருந்து அது என்னென்ன ஆஸ்பெக்ட்ஸை நம்ம எப்படி டீல் பண்ணணும் உள்ள பற்றி திரும்ப அவங்களோடு பேசுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு பிஸ்னஸ் பிளான் வந்து கொடுப்போம். ஒரு உதாரணமாக ஒரு கூட்டுறவு சங்கம் ஒரு இடத்துல செயல்பட்டு இருந்திருக்கும். அந்த இடம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன கிராமமாக இருந்திருக்கும். இப்போ அது ஒரு அர்பனாகவோ செமி அர்பனாகவோ மாறி இருக்கும். அப்போ அங்கே விவசாயிகளுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கும். ஆனால் அதே சொசைட்டி வந்து பிஸ்னஸ் பொட்டன்ஷியல் அந்த இடத்துல கூடியிருக்கும். அப்போ அவங்கள வந்து ஆவின் ஒரு பிஸ்னஸ் சென்டராக அதை மாற்றினோன்னா அவங்களுக்கு இதுவும் அதுவும் டேலியாக வச்சுருந்ததுல பிஸ்னஸ் வந்துடும், ப்ராஃபிட்டில் வந்துடும். அப்படி என்ன எப் எந்த வழியில் அதை பெருக்கலாம் உயர்த்தலாம்ன்றதை நாங்கள் தீவிரமாக சயின்டிஃபிக்கலாக ஸ்டடி பண்ணணும். தான் இந்த அகடமிக் சைடே நாங்கள் உள்ளே கொண்டு வந்து எங்களுடைய அனுபவங்களை ஆவினில் வந்து நல்ல சிறந்த கற்றறிந்த அலுவலர்கள் இருக்கிறார்கள், அனுபவம் உள்ளவங்களும் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நிறைய யங்ஸ்டேஜ் டிஎன்பிஎஸ்சி எல்லாம் செலக்ட் ஆகி வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து குரூப் டூ லெவல் ஆஃபீஸர்ஸ் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு இது நல்ல ஒரு ஒரு லேர்னிங் கம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால தான் நானே இங்கே வந்திருந்து இந்த பயிற்சியை வந்து நாங்கள் கொஞ்சம் ரொம்ப பார்ட்டிசிபேட்டரியாக நடத்தணும்னு முடிவு பண்ணி நடத்திட்டோம்.
எக்ஸிஸ்டிங் பிளான் சார், புதுசாக?
இது நாங்கள் ஒரு புதுசான முயற்சி, புதிய முயற்சி தான். ஆனால் இது வந்து ரொம்ப தீவிரமாக யோசனை பண்ண முயற்சி. இந்த முயற்சி நல்ல வெற்றி கொடுத்தது.
ஆவின் பொருள் விற்பனையகங்கள் வந்து நகர பகுதிகளில் அதிகமாக பார்க்கணும், கிராம பகுதிகளில் கம்மியாக தான் இருக்காது.
தமிழனுடைய மாண்பு முதல்வர் அவர்கள் கூட சென்ற வாரம் வந்து எங்களுக்கான ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினார்கள். அப்புறம் அந்த ஆவினில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்றங்களை நாங்கள் மாண்பு முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றோம். அவர்களும் எங்களுக்கு முறையான சில அறிவுரைகள் தந்திருக்கின்றார்கள். அதில் ஒன்று நம்முடைய மாண்பு முதல்வர்கள் குறிப்பாக சொன்ன விஷயமே, இந்த கிராமப்புறங்களில் வந்து ஆவினுடைய சேல்ஸ் அண்ட் சர்வீசஸை நம்ம அதை கொஞ்சம் கூட பெருக்கணும், அதை கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நீங்களே பார்ப்பீங்க ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் அதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வருது. ஏன்னா உடனடியாக அதற்கான ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி நாங்கள் அதற்கான புதிய டார்கெட்ஸையும் கொடுத்து இப்போ நான் அந்த மண் முதல்வருடைய தலைமையில் இருந்த ஆய்வு கூட்டம் முடிந்த ஒரு சில நாட்களிலேயே எங்களுடைய ஆவின் அலுவலருக்கான ஆய்வு கூட்டத்தை நடத்தி அதற்கான உத்தரவுகளை பிறப்பித்து வெகு விரைவில் கிராம பகுதிகளையும் நம்முடைய ஆவினுடைய சேல்ஸ் கவுண்டர்ஸ் வந்து தொடங்குவதற்கான முயற்சிகள் மேற்கொண்டோம்.
இந்த மாடல் இந்த ரெண்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களை பேஸ் பண்ணி மட்டும் இல்லாம இன்ட்ரெஸ்ட் இருக்கிற கிராமப்புற ஸ்டூடெண்ட்ஸ் இதில் வந்து ஜாயின் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அவங்கள ஜாயின் பண்ண முடியும்.
தமிழ் நாங்கள் இதை வந்து இந்த மாடல் வந்து சக்ஸஸ் பண்ணிட்டு ரெப்ளிகேட் பண்ண போகிறோம் ஸ்டேட் முழுசும்.
அதில் வந்து யார் இப்போ நீங்கள் ஆவின் வந்து ஒரு பெரிய பொட்டன்ஷியல் ஏரியா ஸ்டூடெண்ட்ஸுக்கு லேர்ன் பண்ண. இப்போ சொசைட்டி, சொசைட்டியோட ஃபங்க்ஷனிங், சொசைட்டியோட மேனேஜ்மெண்ட்டு, அது இன்புட் சர்வீசஸ் பற்றி படிக்கிறது, அதை பற்றி மார்க்கெட்டிங் பற்றி படி, எல்லாத்துக்கான ஒரு ஒரு பெரிய தளமாக தான் இது. எனவே நாங்கள் அதை வந்து நாங்கள் கொஞ்சம் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எல்லா செக்டாரில் உள்ள இப்போ டைரி படிக்க பிள்ளைகளுக்கு வந்து படிக்க முடியும், எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து படிக்க முடியும், வெட்டினரி சயின்சஸ் படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஸ்டடி பண்ணது நிறைய விஷயங்கள் இருக்குது. கோஆபரேட்டிவ்ஸில் ஒர்க் பண்ண விரும்புறவங்களுக்கு படிக்க வேண்டியிருக்கு. ஸோ இது ஒரு ஒரு நல்ல ஒரு ஒய்டர் பிளாட்ஃபார்ம். ஸோ இதில் என்னென்ன ஸ்கோப் இருக்கோ அது எல்லாத்தையும் அந்த பொட்டன்ஷியல்ஸை ட்ராக் பண்ணது தான் நாங்கள் வந்து மிக தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். எனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆர்வமான எல்லா தரப்பு, நான் குறிப்பிட்ட இளைஞர்கள், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வர முடியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் இண்டஸ்ட்ரி வந்து பெரிய இண்டஸ்ட்ரி, ஆல்மோஸ்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையும் நமக்கு பிளான்ட் இருக்குது. அந்த பிளான்ட்ல டெக்னாலஜி நிறைய இருக்குது, மெக்கானிக்கலும் இருக்குது, எலக்ட்ரிக்கலும் இருக்குது, அதே மாதிரி ஐடியும் இருக்குது. ஸோ எல்லாரும் ஃபீல்டை வந்து ஒர்க் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு வலு பெரிய ஃபீல்டு தான் அந்த மில்க். ஸோ எனவே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ஒரு கண்டிப்பாக ஒரு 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 ஓப்பனிங், ஒரு டோர் மாதிரி தான் இருக்கும், ஒரு டோர் ஓப்பனிங் மாதிரி தான் இருக்கும்.
இன்ஸ்டன்ஸ் மாதிரி ட்ரை பண்ணும்போது அவங்க எந்த மாதிரி அவுட்கம் சொல்றாங்க?
என்ன தம்பி?
ஸ்டூடெண்ட்ஸோட இந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்ணும்போது எந்த மாதிரி அவுட்கம் வரும்னு ஒரு பிளான்.
தம்பி நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பெரிய எக்ஸ்போஷரில் கிடைக்கும். நீங்கள் நான் தான் இன்னைக்கு காலைல கூட பேசிட்டு இருந்தேன், ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேச போகிறேன். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிற காலத்தில் ப்ராக்டிக்கல் ரியாலிட்டி எப்படி இருக்குது உள்ளதை வந்து ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் அவங்க பார்க்க சமயத்தில் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அனுபவமாக அது இருக்கும், அதில் டவுட்டே இல்லை. ரெண்டாவது, எல்லாருக்குமே வந்து ஒரு சேலஞ்சிங் ஒர்க்கை செய்ய சமயத்தில் அது வந்து ரொம்ப அவங்களுக்கு ஒரு ஆர்வத்தை பெருக்கும். இப்போ நம்ம யாரையுமே ஒரு சேலஞ்சிங்கான செய்யக்கூடிய இது இல்லை. அதனால நாங்கள் வந்து டார்மன் சொசைட்டிஸ் எடுத்து பண்ண போகிறோம். அப்போ இவன் வந்து தேவைப்பட்ட ஒரு சக்ஸஸ்ஃபுல் சொசைட்டி போய் பார்த்துக்கலாம், அந்த மாடல்ஸ் நாங்கள் காட்டுவோம். ஒரு ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய ஒரு சொசைட்டியை வந்து ஸ்மூத் சைலிங் கொண்டு வரக்கூடிய ஒரு பொறுப்பு வேலையாற்ற கொடுக்கும். அது பயங்கரமாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
உலகமே வந்து இந்த ஏஐ தொழில்நுட்பம் அது அது சார்ந்து போயிட்டு இருக்குது. நம்ம கிரவுண்ட் மாணவர்களுக்கு வந்தது அது எப்படி?
தம்பி, ஏஐ பொறுத்தவரை நம்ம வந்து நம்ம ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஒரு க்ரோத் இல்லை வந்து போயிட்டு இருக்கு. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு டபுள் எட்ஜ்டு ஸ்வாட். எல்லாமே நிறைய விஷயங்கள் நம்ம டபுள் எட்ஜ்டு ஸ்வாடுன்னு சொல்லுவோம், ரெண்டு பக்கமும் முனை உள்ள வாள். ஏன் அப்படி சொல்லணும்னா, நம்ம இப்போ நீங்கள் சோஷியல் மீடியா வந்த நேரத்துலையும் இமெயில் வந்த நேரத்துலையும் அதே போன்று கூகுள் வந்த நேரத்துல எல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கு ரெண்டு பக்கம் இருந்தது, ஒரு பக்கம் குட் திங்ஸ், ஒரு பக்கம் பேட் திங்ஸ். அது ஏஐல வந்து குட் திங்ஸ்னு பார்த்தீங்கன்னா நீ நீண்ட பட்டியல் போட அளவுக்கு விஷயம் இருந்துட்டு.
நீங்கள் வந்து முன்னால் நம்ம வந்து ஒரு டேட்டா பார்க்கணும்னா டிக்ஷனரி பார்க்கணும், அதுக்கு மேல் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கணும்னா இது பார்க்கணும், என்சைக்ளோபீடியா பார்க்கணும். இன்னைக்கு வந்து அட் நோ டைம் நம்ம வந்து கூகுளில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதை விட ஈஸியாக அழகாக பார்க்க சாட்ஜிபிடி, நம்ம க்ராக் எல்லாம் வந்துருக்கு. இதே மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஏஐ வந்து இன்னும் பணிகளை லெஸ் ஆக்கி நீங்கள் வந்து ஒரு வெப்சைட்டை அது கொஞ்ச நேரத்தை டிசைன் பண்ணி தரக்கூடிய அளவில் இருக்குது, ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி தரக்கூடிய அளவில் இருக்குது. ஸோ இது இதனுடைய positive side. Negative side of course ஹேக்கிங்ல இருந்து தொடங்கி என்னென்ன வேணாலும் பண்ணக்கூடிய அளவுக்கு அது போயிட்டு இருக்கு. நம்ம வந்து ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் அது பெரிய விஷயம். ஏன்னா ஏஐயும் it is product of human intelligence. நம்ம அதனால இந்த ஹியூமன் இன்டெலிஜென்ஸை எப்பவுமே கவனமாக வச்சுக்கிட்டு நம்ம டெக்னாலஜியை யூஸ்ஃபுல் திங்ஸ் யூஸ் பண்ணோம்னா அது நமக்கு நல்ல விஷயம்தான். நம்ம தேவையில்லாமல் யூஸ் பண்ணால் அது டேமேஜ் தான். ஸோ
மனித வளம் தான் strength.
அப்படி ஹியூமன் மைண்ட் வந்து it's so powerful. அதுக்கு பவர் என்னன்னு நம்ம இன்னும் அதுக்கு எல்கையை நம்ம கண்டே பிடிக்கல. அதுக்கு நான் சிம்பிளாக நான் சொல்லேன், எனக்கு தெரிஞ்ச டைம்ல சொல்ல, A I is the product of human mind. அல்ல, அவ்வளோதான். ஓகே தம்பி, thank you sir.